விதமான பயிற்சியினை கொடுத்து அவர்களை ஏழு நிலைக்கு மாற்றி வரும் திருமதி ஜி செல்வி அவர்களுக்கு சிறந்த பிசியோதெரபிஸ்ட் விருதினை வழங்குமாறு மாண்புமிகு நீதியரசர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பெஸ்ட் நர்ஸ் அவார்டு, சிறந்த செவிலியர் விருது. ரோஸ்லி பிரியா வந்திருக்கீங்களா? மேம்படுத்துபவரும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யும் நிறுவனங்களுக்கு ஆடைகள் தைத்துக் கொடுத்தல், எல்லாவற்றிற்கும் மேலாக ஆன்மீக விக்கிரகங்களுக்கு சிறப்பாக ஆடை தைத்துக் கொடுக்கும் திருமதி சி வேளாங்கண்ணி என்ற தீபா அவர்களுக்கு சிறந்த தொழில் முனைவோர் மகளிர் விருது வழங்குமாறு மாண்புமிகு நீதியரசர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மிக மெச்சத்தக்க அளவுக்கு சென்னையிலே பண்ணி கொண்டிருக்கிறார்கள். தலைவர் சுலைமானுடைய டீமு. ஸோ இந்த தடவை நியூ காலேஜினுடைய ரோட்ராக்ட் அமைப்பு சிறந்த விருது மாணவர்கள் குழு வாங்குது பேராசிரியர் தலைமையில்.
அப்படியா?
நான் இப்போ டாக்டர் தமிழ்மணி தான் உங்க முன்னாடி பேசுறேன். நியூ காலேஜ் வந்து ரத்த தானத்திலேயே மிக சிறந்த முறையில எல்லா விதத்திலும் பிளட் கொடுத்து எங்களை நம்பர் 1 வைக்கிறதுக்கு அவங்க தான் மெயின் காரணம். அவரோட இந்த அவார்டை ஷேர் பண்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். Thank you so much sir, thank you.
அடுத்து சிறந்த சின்னத்துறை அறிமுக கலைஞர் விருது திரு எஸ் சந்திரன் அவர்கள், ஐயப்பன் தாங்கல், சென்னை. தனது அவர் வரவில்லை, அவர்கள் குடும்பத்தினர் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். தனது நடிப்பா அவர்களுடைய மகள் வந்து பெற்றுக்கொள்கிறார்கள். தனது நடிப்பால் சின்ன திரையிலும் பெரிய திரையிலும் தனக்கென ஒரு தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்டு தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை மிக சிறப்பாக நடித்து மக்கள் மத்தியில் சிறந்த நடிகர் என பெயர் பெற்று வரும் அன்பு சகோதரர் திரு எஸ் சந்திரன் அவர்களுக்கு சிறந்த சின்னத்திரை அறிமுக கலைஞர் விருது வழங்குமாறு மாண்புமிகு நீதியரசர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து சிறந்த குறும்பட இயக்குனர் அவர்களுக்கு சிறந்த குறும்பட இயக்குனர் விருது வழங்குமாறு மாண்புமிகு நீதியரசர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து சிறந்த கிரிக்கெட் வீராங்கனை விருது கே ஐஸ்வர்யா.
குறிப்பாக கிரிக்கெட் விளையாட்டில் சிறப்பாக விளையாடி தமிழ்நாட்டில் இருந்து தேர்வு செய்யப்பட்டு பல்வேறு வெளிமாநிலங்களில் தன் திறமையை வெளிப்படுத்தி சிறப்பாக கிரிக்கெட் விளையாடி வரும் செல்வி கே ஐஸ்வர்யா டாட்டர் ஆஃப் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு சிறந்த கிரிக்கெட் வீராங்கனை விருது வழங்குமாறு மாண்புமிகு நீதியரசர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து சிறந்த கல்வி விருது செல்வி